வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் ஜைன சமய சடங்குகளில் மிகவும் மதிப்பாகவும் பெருமையாகவும் கருதப்படுவது மழைக்கால சதுர் மாத விரதமாகும் இந்த நான்கு மாதங்கள் மழைக்காலம் என்பதால் ஜைன துறவிகள் உணவு ஏதும் உட்கொள்ளாமல் தண்ணீர் மட்டுமே அருந்துவர் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தண்ணீர் மட்டும் பருகுவர் இரவில் தண்ணீர் கூட குடிக்க மாட்டார்கள் இதுபோல் துறவிகள் நான்கு மாதங்கள் வரை கூட விரதங்கள் இருப்பர் அதுபோல் ஜெயின் சமயத்தை பின்பற்றுபவர்கள் முப்பத்தி ஒரு நாள் விரதத்தை கடைபிடிப்பார்கள் இந்த சதுர மாத விரதத்தை சென்னை பெரம்பூர் நார்த் டவுன் பின்னி சொசைட்டி குடியிருப்பில் மனிஷா கோத்தாரி சுப்ரியா கோத்தாரி மஞ்சு கோத்தாரி கிரீஷ் சுரானா ஆகியோர் முப்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து ஒரு பெரும் சாதனையாக கருதி அதனை விழாவாக கொண்டாடப்படுகிறது பற்றி அவர்கள் பேசியதாவது முப்பத்தி ஓராவது நாள் முடிவில் ஜெயன துருவிகள் முன்னிலையில் விரதத்தை முடித்துக் கொள்வார்கள் விரதம் முடியும் அன்று கூட வெந்நீர் மட்டுமே குடித்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொள்வார்கள் மறுநாள் பழரசம் நீர் ஆகாரங்கள் கொடுக்கப்படும் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்த பருப்பு உணவுகள் கொடுத்து இயல்பு நிலைக்கு வந்த பிறகு சாதாரண உணவுகள் வழங்கப்படும் இந்த விரதத்தில் ஒரு நாள் மூன்று நாள் பதினைந்து நாட்கள் வரை பங்கு பெற்று முடித்துக் கொள்பவர்களும் உண்டு ஆனால் முப்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பவர்களுக்கு ஜெயின் சமூகமே ஒன்று கூடி கொண்டாடுவர் சைன சமயத்தின் உயரிய தர்மமாக இது கருதப்படுகிறது என்று அவர்கள் தெரிவித்தனர் பகவான் மகாவீர் சாமிக்கு ஜெய் இது வந்து முப்பத்தி ஒரு நாள் விரதம் இது வந்து மகாவீர் சாமி படி வந்து முப்பத்தி ஓராது நாள் விரதம் இருந்தாக்கா ஒரு மாசம் விரதம்னு சொல்றாங்க திருமதி மனிஷா கோத்தாரி முப்பத்தி ஓராவது நாள் விரதம் சூப்ரியா கொத்தாரி முப்பத்தி ஓராவது நாள் விரதம் மஞ்சு கோத்தாரி முப்பத்தி ஓராவது நாள் விரதம் அண்ட் கிரீஸ் கிரீஷு முப்பத்தி ஓராவது நாள் விரதம் விரதம் என்னன்னா காலையில எட்டு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வெறும் சுட வளம் சுட தண்ணி மட்டும் குடிச்ச போது வெறும் எதுவும் சாப்பிட முடியாது முடியாது சாப்பாடு சாப்பிட முடியாது வேற எதுவுமே கிடையாது இன்னைக்கு முப்பத்தி ஓராவது நாள் மேல அஞ்சாவது மாடியில வந்து சாமியார்கள் இருக்காங்க அவங்க வந்து இந்த முப்பத்தி ஓராவது நாள் விருந்த எடுக்கிறதுனால வந்து அவங்க மந்திரம் சொல்லி கொடுப்பாங்க அதனால தான் இந்த ஜனங்க எல்லாரும் ஊர்வலமா இங்க வந்திருக்காங்க இந்த கொண்டாடுறதுக்கு வந்திருக்காங்க ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சாதனை ஒரு நாள் நம்ம விருந்த இருந்தாலும் இப்படி இருக்கும் இது முப்பத்தி ஒரு நாள் விருந்த இருந்திருக்காங்க இவங்க நாலு பேரும் அதனால வந்து ஆயிரம் கணக்குல ஜனங்க இங்க வந்து கொண்டாடுற வந்திருக்காங்க இதெல்லாம் மகா மகாவீர் சாமியோட கொள்கை அவங்களோட ஆசீர்வாதம் அந்த மேல வந்து ஆறு சாமியார்கள் இருக்காங்க அந்த ஆறு சாமியார்கள் இருக்கிற போயிட்டு இவங்க அத்தனை பேர் அங்க போவாங்க போயிட்டு அவங்க மந்திரம் சொல்லி கொடுத்து இந்த முப்பத்தி ஓராறு நாள் விருந்தத்துக்கு சப்ளை எடுத்து கொடுப்பாங்க நாலுல இருந்து அவங்க சாப்பாடு ஆரம்பிப்பாங்க சாப்பாடு ஆரம்பிக்கும் போது எடுத்த உடனே வந்து சப்பாத்தியோ சாதமோ அதெல்லாம் சாப்பிட முடியாது வெறும் கொஞ்சம் சுடர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே படுத்துருவாங்க ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி அதுக்கப்புறம் லிக்யூட் ஐட்டம் அதுக்கப்புறம் தான் அந்த இந்த தால் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம் கொடுத்து கொடுத்து கொஞ்சம்

और जय महावीर की अवगुण सारे दूर होते हैं अंदर ही अंदर एक आत्म चिंतन और आत्म साधना भी चलती रहती है उससे हमें बहुत कुछ अंदर से एक अजीब सी शक्ति का अनुभव होता है और इस इतनी बड़ी तपस्या में अवश्य ही பதினஞ்சு வயசு மாதிரி ஆயிருக்கு எப்பசோ ஒரு வாட்டி எல்லாமே பண்ணிட்டு பாருங்க பாடி ரொம்ப நல்லா இருக்கும் இது நம்ம கோசம் வேற யாரு கோஷம் வணக்கம் என் பேர் விஜய் சுரணா பிடி நியூஸ்

பாத்துட்டு அவங்கள பாத்துட்டு எங்களுக்கு எல்லா பேருக்கும் அந்த ஆசை வந்தது நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம் நம்மளும் அந்த மாதிரி இருக்கலாம் சொல்லிட்டு அந்த இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு இருநூறு பேர் கிட்ட எட்டு நாளுக்கு மேல சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்க ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் மேல மூணு நாள் சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்க ஒரு ஆறு பேர் வந்து முப்பத்தி ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்க ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடாம இருந்தவங்க ஆயிரம் கணக்குல அந்த அவங்களை பார்த்து ரொம்ப பேருக்கு அந்த பெருமை வந்தது அவங்களை பார்த்து இந்த எல்லா பேருக்கும் அந்த இது வந்தது இந்த விருதுக்குள்ள எல்லாம் அடிப்போம் என்ன சொல்றாங்க சாப்பாடு சாப்பிடும்போது போது நம்மளுக்கு தப்பான எண்ணங்கள் அப்படியாகும் பசியில நம்ம தப்பான எண்ணங்கள் ஒண்ணுமே வராது அதெல்லாம் எங்க தர்மத்துல சொல்லி தராங்க பகவான் சாமி பன்னெண்டு வருஷம் அந்த மாதிரி இருந்தாங்க அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்கள மாதிரி நம்ம இருக்க முடியாது டேட்ல அவர் தடவல் பட் நம்மள ஆனா அவங்கள நம்ம இதெல்லாம் கத்திக்கிறோம் ரொம்ப நன்றி எல்லா வருஷமும் எப்படி இருக்க முடியாது பட் வருஷம் வருஷம் நாலு மாசம் வந்து நம்மளுக்கு இந்த இது இருக்கும் இருக்கும் அதுல நான் ரெண்டாயிரத்தி பண்ணேன் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி வயசுல வந்து முப்பத்தி ஒரு நாலு அந்த மாதிரி எண்பத்தி நாள் கூட பண்ணியிருக்காங்க பட் அதுக்கெல்லாம் அந்த சக்தியை வந்து கடவுள் கண்டிப்பா எண்பத்தி ஒரு நாள் வரைக்கும் சென்னை சிட்டிலேயே பண்ணிருக்காங்க